Hi hi friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க உங்களுக்கு வார்த்தை காமிக்கிறேன் வாங்க.
வீட்டு
இந்த இடம் எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரியில் ஐயங்குட்டிப்பாளையம் பால் பண்ணை ஒன்று இருக்கும் பாருங்கள். பால் பூத்து இருக்கும், பால் பண்ணை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு சந்து ஒன்று போகும். அந்த சந்தில் வந்தீங்கன்னா தான் இந்த கோயில் இருக்கும். இது வந்து பத்து மலை முருகர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இதை. நானே இவ்வளோ நாள் இந்த ரூட் தான் போவேன், தெரியாது எனக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்தேன். இங்கே பாருங்கள், நித்யானந்தாவை வந்து ஒரு சிலையாக வச்சு இவங்க வழிபடுறாங்க. அவங்களுடைய ஃபேன் இவங்க. அதான் இங்கே பாருங்கள், பத்து மலை முருகர் எவ்வளோ பெரிய முருகர் இருக்கிறாரு பாருங்கள். செம்மையாக இருக்குது. அப்படியே உள்ளே என்ட்ரன்ஸில் வரும்போதே செம்மையாக இருக்குது. ஒரு வீட்டில் ஹவுஸ் ஓனரே இந்த கோயிலை கட்டி அவங்களே பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. டூரிஸ்ட் யாராவது வந்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இதுமாரி வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த முருகருக்கு பக்கத்தில் கூழாங்கல் கொட்டி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதில் நம்ம நடந்தோம்னா நம்ம பாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. அவங்க செய்யறது எல்லாமே ஒரு முறையாட தான் செஞ்சுருக்கிறாங்க. தண்ணி உள்ளே இருக்கிறாரு முருகர், பக்கத்தில் விநாயகர். இங்கே பாருங்கள், இதில் நடந்து வந்தோம்னா நம்ம பாதத்தில் இருக்கிற அந்த அங்கு பச்சு முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த பாதத்துக்கு நல்லதான் இது. அதனால தான் கூழாங்கல். அந்த ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்க சொன்னாங்க எங்களுக்கு அது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், பசங்கள்லாம் நடந்து அழகாக விளாட்றாங்க. சுற்றி அழகாக இருந்தது, பார்க்கும்போதே செமையாக இருந்தது. நீங்களும் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இதை மிஸ் பண்ணாத பாருங்கள். அதுக்கு அடுத்தது இவர் ஒரு முருகர். அந்த பாட்டி தான் பா கோயிலை பார்த்துக்கிறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. அப்படியே அதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே உஸ்டேரி இருந்தது, அதையும் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.